முக்கிய செய்தி, வடகிழக்கு பருவமழையால் பாதிக்கப்பட்டுள்ள மாவட்டங்களில் ஓரிரு நாட்களில் பயிர்கள் கணக்கப்படும் என அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். இது குறித்த விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, இது குறித்து வேளாண்மைத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் என்ன விவரங்களை முழுமையாக தெரிவித்திருக்கிறார், பதிவு பண்ணலாம்.
தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை துவங்கியிருக்கக்கூடிய நிலையில் இயல்பான இந்த காலகட்டத்தில் மழையின் அளவு என்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மில்லிமீட்டர் எனவும் இதில் நானூற்றி நாற்பத்தி ஒரு மில்லிமீட்டர் மழை என்பது பதிவாகி இருக்கிறது. குறிப்பாக நாற்பத்தி எட்டு சதவீதம் மழை கிடைத்திருக்கக்கூடிய நிலையில் அதில் குறிப்பாக பார்த்தோம் என்றால் அக்டோபர் ஒன்றாம் தேதி தொடங்கிய மழை என்பது பதினாறா பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று துவங்கி ப- பரவலாக பல்வேறு மாவட்டங்களில் தொடர்ந்து கனமழை என்பது பெய்து வருகிறது. இருபத்தி நான்கு மணி நேரத்தில் டெல்டா மாவட்டத்தில் மட்டும் குறைந்தபட்சமாக குறிப்பாக கடலூர் மாவட்டத்தில் ஐம்பத்தி ஏழு மில்லிமீட்டர் மழை என்பது அதிகப்படியாக பதிவாகியிருக்கிறது. அதைத் தொடர்ந்து நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நூத்தி நாற்பத்தி எட்டு மில்லிமீட்டர் மழை என்பது பதிவாகியிருக்கிறது. இதன் மூலமாக சுமார் முப்பத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூன்று ஏக்கர் பரப்பளவில் சம்பா நெல் சாகுபடி செய்யப்பட்டிருந்த நிலங்களில் நீர் என்பது சூழ்ந்திருக்கிறது. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மட்டும் பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு ஏக்கர் பரப்பளவிலும், மயிலாடுதுறை மாவட்டத்தில் எட்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒரு ஏக்கர் பரப்பளவிலும், திருவள்ளூர் மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு பரப்பளவில், தஞ்சாவூர் மாவட்டம் உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் அதிகப்படியான பாதிப்பு என்பது ஏற்பட்டிருக்கிறது. இந்த மாவட்டங்களில் வடகிழக்கு பருவமழை பயிர் பாதிப்பு ஏற்பட்டிருக்கக்கூடிய மாவட்டங்கள் கருதப்பட்டிருக்கக்கூடிய மாவட்டங்களில் பயிர் பாதுகாப்பு நடவடிக்கை ஓரிரு தினங்களில் மழைக்கு பின் பாதிப்புகள் உள்ள பயிர்கள் அனைத்தும் கணக்கெடுக்கப்படும் என்று தற்பொழுது வேளாண் துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக விளைநிலங்களில் இருக்கக்கூடிய சிறு குறு பாசனம் மற்றும் வடிநீர் மழைநீர் வடிகால் உள்ளிட்ட அனைத்து பயிர்களையும் கணக்கீடு செய்யப்பட்டு இது தொடர்பாக நடவடிக்கை என்பது எடுக்கப்படும் என்றும் வடகிழக்கு பருவமழையை தொடர்ந்து டிசம்பர் மாத இறுதி வரையிலும் நீட்டிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
tamilnadu ட்டில் வடகிழக்கு பருவமழை தொடர்ந்து பெய்து வருகிறது. குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் தஞ்சாவூர், நாகை போன்ற டெல்டா மாவட்டங்களில் தொடர்ந்து பெய்து வரக்கூடிய கனமழையால் பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் பரப்பளவில் பயிரிடப்பட்டிருக்கக்கூடிய நெற்பயிர்கள், சம்பா பயிர்கள், தாளாடி பயிர்கள் ஆகியவை மழைநீரில் மூழ்கி சேதமடைந்திருக்கின்றன. இது குறித்து மாவட்ட ஆட்சியர்கள், அதிகாரிகள், அமைச்சர்கள் உள்ளிட்டோர் நேரடியாக சென்று கள ஆய்வில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இது குறித்து வரக்கூடிய இரண்டு நாட்களில் ஆய்வு செய்து நிவாரணம் வழங்கப்படும் என்று அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் விளக்கம் அளித்திருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செலினா.